இந்த ஒரு காஃப் சிரப்ஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உடனே தூக்கி போட்டுடுங்க. ஃபார்மசியில் போனாலும் இந்த காஃப் சிரப்ஸ் கிடைக்காது. ஏன்னா நம்ம தமிழக அரசு அதை பேன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக யூபி ராஜஸ்தானில் தொடர்ந்து எட்டு குழந்தைகள் இறந்துருக்காங்க. இந்த எட்டு குழந்தைகள் இறப்புகளுக்குமே காமனாக இருக்கிறது இந்த காஃப் சிரப்ஸ் தான் சொல்லப்படுது. ஸோ அதனால் அந்த காஃப் சிரப்ஸை தமிழ்நாட்டிலையுமே பேன் பண்ணியிருக்காங்க. அந்த காஃப் சிரப்ஸோட பேர் கோல்ட்ரிஃப். ஸோ இது குழந்தைகளுக்கு குறிப்பாக இருமலுக்காக யூஸ் பண்ணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மெடிசன் டாக்டர் கன்சல்ட் இல்லாமல் வாங்கக்கூடாது. ஆனால் சில பேர் அதை ஃபாலோ பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு மெடிசன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அதிக ப்ராப்ளம்ஸ் வர சான்ஸ் இருக்குது. முக்கியமாக சில்ட்ரன்ஸ்க்கு டாக்டர் கன்சல்ட் இல்லாமல் மெடிசன்ஸ் வாங்காதீங்க. சப்போஸ் எமர்ஜென்சி டைமில் சில்ட்ரன்ஸுக்கு மெடிசன்ஸ் வாங்குற சுச்சுவேஷன் வந்தால் டோஸ் செக் பண்ணி வாங்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி, முக்கியமாக குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள அவேர்னஸாக இருக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்ம Obey the Rules சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.